அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம அண்ணா நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்துக்கிறோங்கண்ணா.
ஆமாம்.
எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
என்னங்கண்ணா?
எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்க? ஒரு மாடுங்களா? இதுங்களா?
ஆமாம், சரிண்ணா.
இது சினையாங்கண்ணா? எத்தனை மாதம் சினைங்கண்ணா?
இது ரெண்டு ரெண்டு வாரத்தில் கன்று போட்டுருணும்.
ரெண்டு வாரத்தில் கன்று போட்டுருங்களா? எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இது மூணாவது
மூணாவது ஈத்துங்களா? எத்தனை பல்லு போட்டிருக்குங்கண்ணா?
இது எல்லா பழமும்
எல்லா பல்லும் போட்டுச்சுங்களா? அண்ணா எத்தனை லிட்டர் கறக்குங்கண்ணா?
மூணு கறக்கணும்
மூணு கறக்குங்களா? நேரத்துக்கு மூணுங்களா?
நேரத்துக்கு.
மூணு லிட்டர் கறக்கு. குழந்தை பாலுக்கு வேணுங்கிறீங்க, வீட்டுக்கு வேணுங்கிறீங்க, எல்லாம் வாங்கிக்கலாம். எந்த ஊருங்கண்ணா? நம்ம படியூருங்களா?
ஆ, படி வரும்.
இப்போ ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
ரேட்டு எண்பது ரூபா சொல்லுவேண்ணா.
எண்பது ரூபா சொல்கிறீங்க. சரிங்க. மூணாவது ஈத்து, பல்லு எல்லா பல்லும் போட்டுருச்சு.
மூணாவது
கால் அணைக்கணுமாங்கண்ணா?
கால் அனஸ்தானே. லேடிஸ் கறக்கிற மாதிரி இருந்தால் கால் அனஸ்தானே.
அணைக்கணும். லேடிஸ் கேட்குற மாதிரி இருந்தால் கால் அணைக்கணும், இல்லைன்னா அணைக்க வேண்டியதில்லை. ஆ ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுத்துருவீங்கண்ணா?
ஃபைனலாக எண்பது. அப்புறம்
அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இதோ மாடு இருக்குங்களா உங்கள்கிட்ட?
இல்லை இல்லைங்க,
இது ஒன்று தான் இருக்குங்களா? இதே ஃபஸ்ட் டைம் வரீங்களா? இல்லை இதே ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆமாம்.
சரி சரிங்க. அண்ணா உங்கள் பேர் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
பேர் சித்திரை சுவாமிண்ணா. ஃபோன் நம்பர், ஆமாம், phone number nine eight four three one double five nine three five.
சித்திரை சுவாமி. உங்கள் பேருங்கண்ணா? Phone number nine eight four three one nine eight four three one
என்னண்ணா? Double five nine three five.
double five nine three five.
ஆமாம், Chithirai Swami, Padiyur.
Chithirai Suthrai Sami, Padiyur. இந்த மாடு வேணுங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது வந்து நம்ம பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. ரேட்டு வந்து எண்பது ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாங்க. படியூர்லேருந்து வந்துக்கிறாங்க. மாடு நல்லா தரமாக இருக்குது. குழந்தை பாலுக்கு வேணுங்கிறீங்க எல்லோரும் வாங்கிக்கலாம், வளர்த்துறவங்களையும் வாங்கிக்கலாம். மாடு நல்லா தரமாக இருக்குது. கால் வந்து ஜென்ஸாக இருந்தால் அணைக்க வேண்டியதில்லை, லேடிஸாக இருந்தால் கொஞ்சம் அணைச்சி பால் கறந்துக்கலாம். நல்லாயிருக்கு. இன்னும் ரெண்டு வாரத்தில் கன்று போட்டுரும். இந்த மாடு வேணுங்கிறீங்க அந்த அண்ணாவுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. சித்திரை சுவாமி அவர் பேர், படியூர். படியூர்லேருந்து வந்துருக்காரு. படியூர் வந்து நம்ம பழையூர்லேருந்து பக்கம் தான், ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். மாடு வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் வர்றேன். இன்னும் ரெண்டு மாலை இல்லையாட்டு இருக்குது. கொஞ்சமாச்சும் அசை காட்டுங்க.
இந்த சந்தையில் வந்து ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு டைம் விற்பனை ஆகிற மாட்டை வந்து ஃபஸ்ட் டைம் விற்பனையில் வந்து பூஜை போட்டு ஆளுக்கு விற்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசை போட்டு கொடுப்பாங்க. இந்த இது யாரோட மாடு? ஜெய் ஃபார்ம்ஸ் குழந்தைகள் அந்த அண்ணா அவரோட மாடு.
அவங்க தான் வாங்கினீங்க. வாங்கினவங்களுக்கு வந்து பொட்டு வச்சு மாலையெல்லாம் போட்டு மாட்டை கையில் பிடிச்சி பூசை பண்ணி கையில் பிடிச்சி கொடுப்பாங்க.
இல்லை, மறைக்காதுன்னு நினைக்கிறேன். மறைக்குதுன்னாரா? மறைக்காது.
இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது.
வாரம் வாரம் யார் கொடுக்குறாங்க?
ஓ, விலையானதுக்கப்புறம் பூஜை போட்டு கொடுக்குறதாங்கண்ணா.
ஆமாங்க,
எவ்வளோங்கண்ணா விலையாயிருக்கு?
தெரியல, கேட்டுக்கலாங்க.
ம்,
எவ்வளோங்கண்ணா விலையானது? எவ்வளோங்கண்ணா விலையானது?
புரியல.
எவ்வளோங்க?
தெரில தெரில, அது இவரை கேட்டால் தெரியும்.
மாட்டுக்காரங்க
ஓ, பூஜை போட்டு தான் கொடுக்குறதாங்க.
விலை முடிஞ்சுங்க, விலை என்ன அவருக்கு.
சரி சரி சரி.
உங்கள் ஓனர் தான் ரெண்டு வாரமாக பிடிக்கவே முடியறதில்ல.
பணம் கொடுப்பாங்க.
வியாபாரமே போட்டுருவேன்.
சரிங்க, பணம் கொடுப்பாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
என் பேர் ஜெய்ஃபார்ம்ஸ் குழந்தைவேல், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
சரிங்க.
நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தெட்டு. இன்னொரு செல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. தரமான காங்கை மாடு வேணால் எங்கிட்ட எப்பவுமே இருக்குது. கிடாரி கன்று, காளைக்கன்று. இன்னைக்கு இந்த கறவை மாடு வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோமுங்க. இந்த மாதிரி கன்று இளங்கன் மாடு கிடைக்கி புனித தேர் வரப்போகுது. அதனால காளைக்கன்று, கிடாரி கன்று, இது இது போல காங்கை மாடு எது தேவைப்பட்டாலும் என்னை நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி, சந்தையில் முதல் மாடு இப்போ நம்ம தான் கொடுத்துருக்குறோம்.
நன்றி. முதல் மாடு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்.
சரிங்க.
நான் எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணாம் நீத்து கண்ணு கிடாரி கண்ணுங்க.
மூணாவது ஈத்து. உங்களுதுங்களா?
நம்ம மாடு சரி சரி.
சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. என்ன ரேட்டுங்கண்ணா?
என்னங்கண்ணா?
என்ன ரேட்டுங்கண்ணா?
அறுபத்தி எட்டுங்க.
எத்தனை லிட்டர் பால் கறக்குங்கண்ணா?
ஒரு நாளைக்கு அஞ்சு டு ஆறு லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கறக்கும். நம்ம அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஃபார்ம்ஸ் குழந்தைவேல் பல்லடம். இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரமான நாட்டு மாடை வந்து சேல் பண்ணிகிட்ருக்காரு. அண்ணா வெளியே தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் அனுப்பிச்சுவீங்களா?
தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணாலும் கொடுக்கலாம். வெளி ஸ்டேட்டுக்கு எங்கே வேணாலும் கொடுக்கலாம்.
தமிழ்நாடு வேணும் எங்கே வெளி ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருவாங்க.
ஆனால் காங்கை மாடு மட்டும் தான் நம்மகிட்ட கிடைக்கும்.
காங்கேயம் மாடு மட்டும்தான் இருக்குது. தரமான நாட்டு மாடு.
வேறு கிர்ரு, சாய்வால், தார்பார்கர் இதெல்லாம் நம்மகிட்ட இல்லை.
கா
காங்கை மாடு ஒரிஜினல் காங்கை மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் எப்பவுமே இருக்கு மாடு. கிடாரி கன்று, காளைக்கன்று எல்லாமே இருக்குங்க.
இருபத்தி நாலு நேரம் பார்த்தீங்கன்னா
ஜோடி காளை, பூச்சிக்காளை, பூச்சிக்காளை கன்று, கரை மாடு எல்லாமே நம்ம
எல்லாம் ஓகேங்கண்ணா. சரிங்க சரிங்க. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தெட்டு.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு மூணு ஒம்போதுங்கண்ணா.
இன்னொரு செல் மூணு ஒம்பது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அதர் ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சோனாலும் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அனுப்பிச்சாலும் பார்த்தாலும் அக்கௌண்ட்டில் பணத்துக்கு கேட்டால் மாடு ஏற்றி அனுப்பிச்சு தருவோம்.
அக்கௌண்ட்டில் பணத்தை கட்டினீங்க அப்படின்னா ஜிபே ஃபோன்பே பண்ணிக்கலாம், அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
எது பண்ணாலும் சரிங்கன்னா தரமான மாடு எங்கிட்ட எப்பவுமே கிடைக்குங்க.
எது பண்ணாலும் தரமான மாடு வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அப்புறம் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எந்த ஸ்டேட் இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம அண்ணா வந்து பார்த்திங்கன்னா வந்து வா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தரமான நாட்டு மாடுகள் வந்து கிடைக்கும். நீங்கள் கூகுளேயே வந்து போட்டிங்கன்னா ஜெய் ஃபார்ம்ஸ் குழந்தைகள் அப்படின்னு போட்டிங்கனாலே வரும் உங்களுக்கு. நம்ம அண்ணா தரமான நாட்டு மாடு வந்து வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தரமான நாட்டு மாடு மட்டும்தான் இங்கே கிடைக்கும். மற்ற நாடு கிராஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. குழந்தை பால் கிடைங்க, வளர்த்துறீங்க வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி வணக்கம்.
தேங்க்ஸுங்க. கிடாரி கண்ணு
பால் நல்லா வறுக்கத்துள்ள கண்ணுங்கண்ணா.
சரிங்க.
இந்த கன்று வந்து இருபத்தி ஏழு ரூபா விலை சொல்லுங்கண்ணா.
எத்தனை மாதத்துக்கு கன்றுங்கண்ணா அது?
இருபத்தி ஏழு ரூபா.
இதுக்கு என்னங்கண்ணா ஒரு அஞ்சு டு ஆறு மாதம்.
அஞ்சு டு ஆறு மாதம்.
நல்லா நல்லா அந்த பெருவெட்டு மாடு வரும்.
ஆ, பெருவெட்டு கிடாரி பார்த்தாலே நல்லா அமைப்பாக இருக்குது.
ஆமாம்,
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ஜெய் ஃபார்ம்ஸ் அவங்களுக்கு தான் வந்து இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க.
வீட்டில் எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடு இருக்கு.
வேணுங்கிறீங்க வந்து கால் பண்ணி வாங்கிக்கலாம். அவரோட நம்பரை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறீங்க நான் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்க. இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க. தரமான நாட்டுக்கன்று, நாட்டு மாட்டு கன்று. அந்த மாடு அவரு தான். அண்ணா அந்த மாடு என்ன ரேட்டுங்கண்ணா?
ஒரு ரூபா சொல்கிறேங்க.
ஒரு ரூபா சொல்கிறாங்க. வந்து எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மூணா நேற்றுங்க.
மூணாவது ஈத்து. இது வந்து காலக்கன்று போட்டிருக்கு.
கண்ணு காலை.
மூணாவது ஈத்து ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெய் ஃபார்ம்ஸ் குழந்தைகள் அந்த அண்ணா வாங்கினது தான். நீங்கள் வேணுங்கிறீங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் நம்பர் தரேன், கால் பண்ணி கேட்டுங்க. மாடு பார்த்தாவே வந்து தரமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் ரேட்டு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது மாடு. கன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்று அங்கே கட்டியிருக்கு. கன்று இப்போ சேல்ஸ் ஆன மாடு வந்து அங்கே கட்டியிருக்கிறாங்க. அதுவும் சேல்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து ரெண்டு மாடு கொடுத்தாங்க, அதில் ஒன்று சேல்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேல்ஸ் ஆகாமல் இருக்குது. இது சேல்ஸ் ஆகிரும். ஆ வணக்கம்ண்ணா. நம்ம எந்த ஊரில் வந்துக்கிறீங்க? நம்ம பழையகோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறோமுங்க. இதே ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்களா?
இந்த ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க. எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்க? எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்க?
ஒரு மாடு தான், காராம்பசு மாடு.
காராமாசம் மாடு. சரிங்க. இது எத்தனாவது ஈத்துங்க?
முதல் ஈத்து ஆறு பல்லு.
மொதல் ஈத்து ஆறு பல்லுங்களா? எத்தனை லிட்டர் கறக்குங்க? எத்தனை லிட்டர் கறக்கும்?
ஒரு ஒன்றரை லிட்டர் இருக்கும்.
ஒன்றரை லிட்டர் கறக்கும். சரிங்க. கால் அணைக்கணுங்களா?
கால் அணைச்சி போச்சு.
கால் அணைச்சி தான் இது பண்ணுவாங்க. எங்கேருந்து வந்துக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க?
வேலம்பாளையம்.
அறுபது வேலம்பாளையம்.
வேலம்பாளையம்.
சரிங்க. இதோ மாடு இருக்குங்களா நம்மக்கிட்ட?
இருக்கு இருக்கு, ஒரு ஒரு மாடு இருக்கு.
எவ்வளோ மாடுங்க?
ஒரு மாடு இருக்குது.
ஒரு மா சரி சரிங்க.
தங்கச்சி. அடுத்து அது செனை.
சரி சரிங்க. அது செனையாக இருக்குங்களா? சரி சரிங்க. அது காராம்பஸ். இந்த காராம்பஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்று போட்டிருக்கு. கன்று போட்டு இது ஃபஸ்ட்டு ஈத்து. இது கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க?
மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆச்சு. இதுதான் வந்து கன்று. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு வந்து ஒன்றரை லிட்டர் கறக்கும். வேலம்பாளையத்துலேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க காராம்பஸும். ஈத்து இப்போ தலையீத்து. இதை ஃபஸ்ட்டு கன்று போட்டிருக்கு. உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா? உங்கள் பேர் ஃபோன் நம்பருங்க.
பேர், ஃபோன் நம்பர்.
என் பேர் நடராஜ்.
நம்ம அண்ணன் பேர் நடராஜ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா Velampalayam.
Phone number சொல்லுங்கள்.
Phone number
Nine eight six five nine eight five eight double five
nine eight six five nine eight five eight double five. இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து நம்ம பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது.
Velampalayam Kuppensamy கோயில்.
வேலம்பாளையம் குப்பையனசாமி கோயில். குப்பையனசாமி கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் வேலம்பாளையத்தில்.
இன்னொரு மாடும் இருக்குது, ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம்.
இன்னொரு மாடும் இருக்குது. என்னோட அது காராம்பசு தான். அது செனைங்களா? அது
அது செனை, ஏழு மாதம் செனை.
அது சேனை ஏழு மாதம் செனை,
ஏழு மாதம் எட்டு மாதம் செனை அது.
எட்டு மாதம் செனைங்க. சரி ஓகேங்க. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து நம்ம அண்ணனை கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. மாடு வந்து இன்னொரு மாடு வீட்டில் இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. இதை வந்து தலையீத்து கன்று போட்டு, ஆனால் கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க? கன்று போட்டு கன்று போட்டு மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் ஆயிடுச்சு.
கன்று கிடாரி கன்று. தாய்ப்பாலுக்கு வேணுங்கிறீங்க, வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு வேணுங்கிறீங்க, கிடாரி கன்று வேணுங்கிறீங்க வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. நன்றி. நன்றிங்கண்ணா. பயங்கரமாக போஸ் கொடுத்துட்ருக்குது. காலையுமே காலையுமே சவள மாடுமே பயங்கர போஸ் கொடுக்குது. விட்டா இங்கேயே சினையாக்கின்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குது. நான் அது வேற அப்படியே த திருப்பி அப்படியே எபோட் டன்னில் நின்றுக்குச்சு. அது வேற கரெக்டாக வேற டென்ஷன் ஆயிடுச்சு. இதை பார்த்தா வந்து முகம் முடிச்சிட்டு இருக்குது. முகம் முடிச்சுட்டு பார்க்குது. காலை வேற காலை வேறு தள்ளி நின்றுச்சு, மிரண்டுச்சு. வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுடே வந்து பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்துக்கிறோம். இதே பழையகோட்டை மாட்டு சந்தை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகள், நாட்டு மாடுகள், வந்து விற்பனைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வளர்த்துறதுக்கு மட்டும்தான் வாங்குவாங்க. கறிக்கு இல்லாமல் வளர்த்துற மட்டும்தான் வாங்குவாங்க. தாய்ப்பாலுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நாட்டு மாட்டுப்பால் வந்து தாய்ப்பாலுக்கு மெயினானது. பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து கொம்பு தீட்டுறாங்க. கொம்பு தீட்டிட்டு இருக்கிறாங்க. கொம்பு இப்படி தான் தீட்டுவாங்க.
இது ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டும் சேர்ந்துங்களா?
ரெண்டு சேர்த்தி.
என்ன என்ன கண்ணுங்கண்ணா?
என்ன
என்ன கன்று? எ கிடாரி கண்ணுண்ணா, காங்கேயம் கன்று.
கிடாரிக்கு என்ன, நாட்டுக்கு என்ன, காங்கேயம் கண்ணு.
கிடாரி கன்று ரெண்டு கன்று ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு.
அண்ணா நம்ம ஊர் எந்த ஊருண்ணா?
கும்பூர் கொங்கம்பாளையம்.
நம்ம ஊர் கொங்கமலை. அண்ணா உங்கள் பேருங்க?
பேர் செல்வம்.
செல்வம். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு மாட்டு கன்று மட்டும்தான் வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். கிடாரி கன்று, நாட்டு கன்று, மா நாட்டு மாட்டு கன்று வேணுன்னா வாங்கிக்கலாம்.
போயிட்டார், கேட்டு போயிட்டார்.
இவரோட ஃபோன் நம்பர் வந்து நான் வாங்கி தரேன். ஏன்னா நம்ம நாட்டு மாடு கன்று வேணும்னா நம்ம அண்ணன் கிட்ட வாங்கிக்கலாம். அண்ணா அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு பாஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
இந்த மாடெல்லாம் வேணும் அப்படின்னா நாட்டு மாட்டு கன்று வேணும்னா நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றிங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
கண்ணு வணக்கங்க.
அண்ணா நம்ம எங்கேருந்து வந்துக்கிறோங்கண்ணா? கரூர் மாவட்டம்
கண்ணு, நான் வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் மணியனூர் கிராமத்தில் இருக்கிறேங்க.
நாமக்கல். சரிங்க. மணியனூர் கிராமம். உங்கள் பேருங்கண்ணா?
அதாவது தங்கவேல் மணியனூர்.
தங்கவேல் மணியனூர். தங்கவேல் மணியனூர்.
ஆமாங்க, நாட்டு மாடு தான் அதிகமாக நாங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அதாவது ஏய் அது கை நீட்டக்கூடாது கண்ணு.
ம் கை
அது இன்னைக்கு வந்து மூணு மாடு கொண்டு வந்தேன்.
மூணு மாடு கொண்டு வித் சேல்ஸ் ஆகிடுச்சிங்களாண்ணா?
ஆமாம், ரெண்டு கொடுத்தாச்சும் ஒன்று இருக்குது.
ரெண்டு கொடுத்தாச்சும் ஒன்று மட்டும் சேல்ஸ் இருக்குது.
ஆமாம், இந்த மாடு கறவை காலையில் நாலு சாயங்காலம் மூணு வரும்.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு லிட்ரு, சாயந்தரம் மூணு லிட்ரு வரும்.
நாலு லிட்டர் வருங்க, சாயங்காலம் மூணு லிட்டர் வரும். இந்த ஒரு மாட்டை அவுத்து காட்டுங்க.
மாட்டை வந்து நம்ம நான் வந்து கட்டுறாரு. காலையில் நாலு லிட்ரு, சாயந்தரம் மூணு லிட்ரு வருமாம்மா. தாய்ப்பாலுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
காலையில் மூன்றரை சாயங்காலம் மூணு எடுத்துட்டு விட்டா கண்ணு வரும். கண்ணு போட்டு ஆறு நாள் ஆகுது. வயிறு நம்ம குடிச்சுக்கு கண்ணு. அந்த கண்ணு ஆ ஆறு நாள் ஆகுது கண்ணு போட்டு.
கன்று போட்டு ஆறு நாள் ஆகுது.
ஆமாம்
ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய கன்று மாதிரி இருக்குது.
ஆமாம், காளைக்கண்ணு காளைக்கண்ணு காளைக்கண்ணுங்க.
அண்ணா கிளா என்ன கன்றுங்கண்ணா? காளைக்கன்று.
இப்போ இருக்கு பச்சை கண்ணு.
காலக்கண்ணு.
இப்போ தான் நல்ல பால் ஆயிருக்கு ரெண்டு நாளா.
ம் ஜல்லிக்கட்டுக்கு வேணுங்கிறவங்களும் கூட வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
மாடு இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
கண்ணு இது ரெண்டாவது கண்ணு, அது ஒரு பல்லு ஆறாம் பல்லு விழுந்து முளைக்கும்.
ரெண்டாவது ஈத்து, ஆறா ஆறாம் பல்ல வந்து முளைக்குது.
ஆ ரெண்டாவது இது பல்லு ஆறாம் பல்லு
பல்ல வந்து பார்த்தீங்கன்னா
பல்லு முளைச்சி வருங்க. நல்லா புதுவாய்.
புதுவாய் ஆறாம் பல்ல பார்த்தா முளைக்குது.
ஆ ஆ
அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துலாங்கண்ணே. வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு குறைச்சி கொடுத்துருவோம்.
சரிங்க. கிலோமீட்டருக்கு வந்து பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா போட்டு வண்டி அனுப்பி விட்ருவோம். அவங்க இடத்துக்கே போயிடும்.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம்ப்பா.
எந்த இடத்துல வேணாலும் பதிமூணு ரூபா கிலோமீட்டருக்கு.
நம்மகிட்டயே சொந்த வண்டி இருக்குது.
ரெண்டு மாடு மூணு மாடு எடுத்தாங்கன்னா பதினஞ்சு ரூபா கிலோமீட்டருக்கு பெரிய வண்டி போகுங்கண்ணே.
சரிங்க சரிங்க
இதுக்கு வந்து மேக்ஸிமம் வண்டி வச்சுருக்கிறோம்.
சரிங்க சரிங்க.
பதிமூணு ரூபா கிலோமீட்டருக்கு எங்கே வேணாலும் அனுப்புவோம்.
நம்ம அண்ணன் வந்து நம்ம அண்ணன்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டி இருக்குது, சொந்த வண்டி இருக்குது.
தமிழ்நாடு பூரா கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபாய்க்கு.
தமிழ்நாடு பூரா எங்கே வேணாலும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் நம்ம அண்ணன்கிட்ட வந்து தரமான நாட்டு மாடுகள் வாங்கணும் அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் மணியனூர், மணியனூர் அந்த அண்ணா வில்லேஜ்.
ஆமாம், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் மணியனூர்.
அந்த அண்ணன் பேர் வந்து பரமத்தி வேலூர் மணியனூர். அண்ணா பேருங்கண்ணா?
தங்கவேல்.
தங்கவேல். ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சு எழுபத்தேழு தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழுங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சி எழுபத்தேழு தொண்ணூற்றேழு. இந்த மாடு வேணுங்கிறவங்க வந்து கால் பண்ணி கேட்டுக்கங்க.
இந்த இந்த தோட்டத்தில் ஏழு மாடு இருக்குதுங்க. நல்ல நல்ல மாடு இருக்குது.
தோட்டத்துலேயே அதில் மாடு இருக்குது, நல்ல நல்ல மாடு இருக்குது, தோட்டத்துலேயும் இருக்குது.
ஆ
வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டா கூட அனுப்பிச்சு சொல்லிடுவாங்க.
ஆ ரைட்டுங்க.
இது நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்த்துக்கலாங்க. மாடு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம், அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அனுப்பிச்சு வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு நான் நாலு ரெண்டு அவங்க என்ன கேட்குறாங்களா, நமக்கு வந்து மாட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடச்சா அனுப்பிச்சு வச்சு கொடுத்துருவோம்.
ஆமாங்க, அனுசரித்து கொடுத்துருவாங்க.
ஆமாம், வாரம் நாலஞ்சு மாடு வெளியில் போயிட்டு இருக்குது.
வாரம் நாலஞ்சு மாடு வந்து விற்றுட்டு தான் இருக்காரு.
எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
நல்லா நாட்டு மாடு வேணும், கண்ண காளைக்கன்று வேணும், கறிக்கன்று வேணும் அப்படின்னா நம்ம அண்ணனை கனெக்ட் பண்ணிங்க.
ஆ
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ நன்றி, வணக்கம்.
நம்ம மலைக்கோட்டை மாடு சந்தைக்கு வந்துக்கிறாங்கண்ணா. நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்கண்ணா?
நான் ஒரு கண்குட்டி மட்டும் கொண்டு வந்துருக்கேன்.
ஒரு கன்று குட்டி. அண்ணா என்ன எந்த கன்று குட்டிங்க? இந்த கன்று குட்டிங்களா?
ஆமாங்க,
இது காளை மாடுங்களா என்ன கிடாரிங்களா?
கிடாரி.
கிடாரி கன்று. எத்தனை மாதத்து கன்றுங்கண்ணா?
இது வந்து ஒன்றரை வயசு ஆகுது.
ஒன்றரை வயசு ஆகுதுங்க. சரி சரிங்க. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்களா?
இது வந்து பல்லு போடலிங்கண்ணா.
பல்லு போடலைங்க. இந்த வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடாரி கன்று, ஒன்றரை வயசு ஆகுது. பழையக்கோட்டை கொண்டு வந்துக்கிறாங்க, பழையக்கோட்டை நாட்டு மாடு கொண்டு வந்துக்கிறாங்க. நல்லா அமைதியான சாந்தமான மாடு. யார் வேணாலும் இது பண்ணிக்கலாம். செனைங்களா?
இன்னும் இல்லைங்க.
இன்னும் செனை வந்து இனிமேல் தான் இது பண்ணணும். வயசு கம்மியாக இருக்குது, அதனால் இது பண்ணல. அண்ணா நம்ம எங்கேருந்து வந்துருக்கோங்கண்ணா? எந்த ஊருங்க?
கந்தசாமி பாளையம்.
அந்த இங்கே தான் கந்தசாமி பாளையங்க. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா கந்தசாமி வந்துக்கிறாங்க. இதே ஃபஸ்ட் டைம் வரீங்களாங்கண்ணா?
இல்லை இல்லைங்க, நிறைய தடவை வந்துருக்கேன்.
நம்ம அண்ணன் நிறைய டைம் வந்துக்கிறாங்க. இதோட மாடு இருக்காங்கண்ணா உங்கள்கிட்ட?
ஆ இருக்குங்க, ரெண்டு மாடு இருக்குது.
ரெண்டு மாடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை வயசு ஆகுது. க கிடாரி கன்றுங்க.
ஆமாம்,
கிடாரி கன்று. ரேட் என்ன ரேட்டுங்கண்ணா சொல்கிறீங்க?
இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறேங்க.
இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க. நல்லா தரமான மாடு தான். வீட்டில் மாடு வேணுங்கிறீங்க, குழந்தைங்க குழந்தைங்களாம் ஆசைப்படுவாங்க. அவங்கள அம்மா இருக்கிறீங்களா வந்து கோயில் மாடு மாதிரி நல்லா பொட்டாட்டு இருக்குது. வீட்டுக்கு போனால் வந்து கரெக்டாக கண்ணை ஊற்றி விட்டுடலாம். இதை வள சொந்தமாக வளர்த்துறதுக்கு கூட வாங்கிக்கலாங்க. அண்ணா உங்கள் பேர் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
நான் வேணாங்கண்ணா, பேர் வேணாங்க.
பேர் வேணாங்கண்ணா. ஃபோன் நம்பருங்கண்ணா. இந்த மாடு இந்த மாடு வேணுங்கண்ணா அந்த triple nine four one four one two five seven.
ஆ four triple nine four one four one two five seven.
இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. நல்லா தரமான மாடுங்க. நான் என்ன ரேட்டுங்கண்ணா?
இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தேழு ரூபா சொல்கிறாங்க. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆ சரி.
இந்த மாடு யாருன்னு தெரியல, நல்லாயிருக்கு, பொட்டாட்டு இருக்குது. இந்த மாடு அவங்களதாட்டு இருக்குது. அண்ணா இந்த மாடு உங்களுதாங்கண்ணா? அண்ணா உங்களுதுங்களா? அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா சொல்கிறாங்க. அண்ணா உங்கள் பேருங்க? தங்கவேல். அந்த அண்ணா மாடு வந்து எழுபது ரூபா சொல்கிறாங்க. பிடிச்சிட்டு போயிட்டாங்க, சேல்ஸ் பண்ணியாச்சு.